Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம வீட்டில் இருக்க இந்த மாதிரி வெள்ளி பாத்திரம் எல்லாம் காற்று பட்டால் கருத்து போகும். அதே போல் நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் ரொம்பவும் கருத்து போகிறோம். அதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். விளக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணியில் வந்து இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அதில் இருக்க ஆயில், நம்ம வச்சுருக்க அந்த குங்குமம் இதெல்லாம் வந்து ஒன் டைம் வந்து நம்ம தண்ணியில் சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த வெள்ளி பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வாங்கின liquid அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீத்தாம்பரியில் ரூபெரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு liquid வாங்கியிருந்தேன். இப்போ இந்த liquid வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இது எந்த அளவுக்கு நமக்கு result கொடுக்குதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த liquid open பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து இந்த விளக்கு மேலே விட்டுட்டேன். விட்ட உடனே அந்த இடம் வந்து அது பளிச்சுன்னு ஆகிருச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு டூத் ப்ரஷ் வச்சு, இந்த டூத் ப்ரஷ் வந்து நான் பூஜை சாமான் தேய்க்கிறதுக்காக, நம்ம யாருமே யூஸ் பண்ணாத ஒரு டூத் ப்ரஷ் தான் இது. இதை வந்து நம்ம பூஜை சாமான் தேய்க்கிறதுக்காக நான் வச்சுருந்தேன். இந்த ப்ரஷ்ஷை வச்சு நான் வந்து ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி தேய்ச்சிக்கிட்டேன். நான் இதில் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரஷ்ஷு வச்சு தேய்க்கிறது தப்பு கிடையாது. அதை வந்து நான் ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டேன். எனக்கு வந்து அது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கழுவுன பிறகு பார்த்தீங்கன்னா லைட்டாக கீறல் விழுந்த மாதிரி இருந்தது. ரொம்ப கிடையாது, பட் அந்தளவுக்கு தெரியல, லைட்டாக இருந்தது. அழுத்தம் கொடுத்து தேய்க்க தேவையே இல்லை. இந்த liquid வந்து லைட்டாக நம்ம வந்து இது ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சாலே போதுமானது. நான் வந்து ரொம்பவும் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டேன். இந்த விளக்கு வந்து தாமரை பூக்கு மேலே தான் வந்து இந்த காமாட்சி அம்மன் விளக்கே இருக்குது. அந்த தாமரை பூ சுற்றி பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பு படிஞ்சு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. அந்த liquid எல்லா இடத்துலையுமே விட்டு ஃபுல்லாகவே நான் தேய்ச்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண பிறகு பாருங்கள், நம்ம கடையில் வாங்கிட்டு வரும்போது எந்த அளவுக்கு புதுசாக பளபளன்னு இருக்குமோ அதே போல் வந்திருந்தது. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம வந்து பொதுவாகவே வெள்ளி பாத்திரமெல்லாம் வந்து நம்ம விபூதி வச்சு தேய்ச்சி தான் க்ளீன் பண்ணி கழுவுவோம். அதுலேயே நமக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா பளபளப்பாக இருக்கும். பட் அதை விட இந்த liquid வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த விளக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வெள்ளி டம்ளர் தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். அந்த டம்ளர் வந்து விபூதி வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். இப்போ விபூதி வச்சு க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள் இந்த டம்ளரு. இப்போ பாருங்கள், நல்லா அழுத்தம் கொடுத்து தான் நான் தேய்க்கிறேன். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கொண்டு வந்த பிறகு பாருங்கள் அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து மறுபடியும் விபூதியில் தேய்ச்சது அந்தளவுக்கு சரியாக வரலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து மறுபடியும் liquid சேர்த்தி அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இது வந்து விபூதியில் தேய்ச்சி கழுவுனது எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம லிக்யூடில் க்ளீன் பண்ணிக்கலாம். லிக்யூடில் க்ளீன் பண்ணதுக்கு பிறகு எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். சில பேர் நினைப்பீங்க, விபூதி வச்சு க்ளீன் பண்ணாலே நல்லா பளிச்சுன்னு வரும், எதுக்காக இந்த liquid அப்படின்ட்டு. நான் அதுக்காக தான் டெமோக்காக விபூதி வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி கழுவி காட்டியிருக்கேன். அதை விட நமக்கு வந்து இந்த லிக்யூடில் கழுவுறது அந்தளவுக்கு ரொம்ப பளிச்சுன்னு சூப்பராக வந்திருந்தது.
இப்போ பாருங்கள், நான் லிக்யூடில் கழுவிட்டு வந்திருக்கேன்ல, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி விபூதியில் தேய்ச்சி கழுவும் போது எந்த மாதிரி இருந்தது, இப்போ லிக்யூடில் கழுவுன பிறகு எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு பாப்பாவும் வந்து வெள்ளி செயின் போட்டிருப்பாங்க. அதில் வந்து சின்ன பாப்பாவோட செயின் வந்து ரொம்பவும் கருத்த மாதிரி இருக்கும். சின்ன பாப்பாவுக்கு வந்து பாடி வந்து பயங்கர ஹீட்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து வெள்ளியில் செயின், கொலுசு இந்த மாதிரி எது போட்டாலுமே கருத்து போயிடும் சீக்கிரமாகவே. உடனே சின்ன பாப்பாவோட செயினும் பெரிய பாப்பாவோட செயினும் வாங்கிட்டு வந்து சின்ன பாப்பாவோட செயின் தான் ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ணியிருந்தேன். இந்த செயின் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அப்படியே இரும்பு போல் கருத்து போயிருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சில்வர் பவுலில் வந்து கொஞ்சம் போல் liquid சேர்த்திட்டு அதில் வந்து பாப்பாவோட செயினை வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் முக்கி வச்சுருந்தேன். பாருங்கள், அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளவே அந்த செயின் வந்து எந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி எவ்வளோ பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குது அப்படின்ட்டு. நான் வந்து இதை ப்ரஷ் பண்ணி கூட நான் தேய்க்கவே இல்லை, அப்படியே எடுத்துகிட்டு போய்ட்டு டேரெக்டாக தண்ணியில் வாஷ் பண்ணி கொண்டு வந்தேன். இப்போ நம்ம புதுசாக கடையில் வாங்கிட்டு வந்தப்போ எந்த மாதிரி பளிச்சுன்னு இருந்ததோ அதே போல் இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து பெரிய பாப்பாவோட செயினை அதே போல் அந்த லிக்விட்லேயே முக்கி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த liquid வந்து வேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து வேறு ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டைம் வந்து பாப்பாவோட கொலுசு க்ளீன் பண்ணியிருந்தேன். அதுவும் அந்த liquid வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பித்தளை பாத்திரம் தேய்க்கிறதுக்கான liquid வாங்கியிருந்தேன். அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த லிக்யூடில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த liquid வந்து நம்ம வெள்ளி பாத்திரத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து ஒரு சில்வர் பெரிய தாம்பாள தட்டில் வச்சு தான் இந்த விளக்கு க்ளீன் பண்ணியிருந்தேன். க்ளீன் பண்ணும்போது அந்த liquid எந்த இடத்துலலாம் அந்த தட்டில் பட்டுதோ அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து அந்த சில்வர் ஷைன் ஃபுல்லாகவே எடுத்துருச்சு. ஸோ நீங்கள் இந்த liquid வச்சு க்ளீன் பண்ணும்போது அடியில் பிளாஸ்டிக் பவுல் அந்த மாதிரி ஏதாவது வச்சு க்ளீன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பித்தளை பாத்திரம் தேய்க்கிறது அப்படின்றத பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.